آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتمم تقصير أعمالنا يا رب العالمين. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا واسعا حلالا طيبا وشفاء من كل داء. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت، لا حول ولا قوة إلا بك. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، أصلح لنا شؤوننا كلها ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة، إنك على كل شيء قدير. اللهم ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم انصرنا فإنك أنت خير الناصرين. اللهم احفظنا فإنك أنت خير الحافظين. اللهم ارزقنا فإنك أنت خير الرازقين. اللهم انصر إخواننا المسلمين والمجاهدين في كل مكان يا رب العالمين. اللهم انصر إخواننا المسلمين والمجاهدين في أرض فلسطين. اللهم احفظ إخواننا المسلمين والمجاهدين في أرض فلسطين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والكفرة واليهود والنصارى والمشركين. اللهم شتت شملهم ومزق جمعهم ودمر ديارهم يا رب العالمين. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தையும் மறைத்து மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள், உலக முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த ரமலானுடைய நாட்களுக்கென்று என்னென்ன ஹைரு பரக்கத்துகளை எல்லாம் நீ அறிவித்திருக்கின்றாயோ அந்த அனைத்திற்கும் சொந்தக்காரர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக.
இந்த வருடம் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்த நசீபினை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, லைலத்துல் கத்ரிலே நரக விடுதலைக்கான வாக்கினை நீ செலுத்தியிருக்கின்றாய் ரஹ்மானே. யா அல்லாஹ் ரஹ்மானே, அதை நாங்கள் அடைந்தவர்களாக ஆகுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஈமானிலே நாங்கள் உறுதியாக இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ரமலானை போன்ற எல்லா நாட்களிலும் இபாதத்தில் ஆர்வம் உள்ள மக்களாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. எப்போதும் நாங்கள் குர்ஆனை ஓதுகின்ற மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. குர்ஆனை சிந்திக்கின்ற மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் குர்ஆனிலிருந்து நாங்கள் தீர்வு காண்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், குர்ஆனோடு நெருக்கத்தை எங்களுக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு குர்ஆன் சிபாரிசு செய்யக்கூடியதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கத்தை உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுத் தரக்கூடியதாக எங்களுடைய குர்ஆனை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அந்த அளவு குர்ஆனோடு நெருக்கமான தொடர்புடைய மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களையும் குர்ஆனையும் நீ பிரித்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் குர்ஆனை சிந்திப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எங்களுடைய ஈமானிலே உறுதியை தந்தர புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் இது நாள் வரை நாங்கள் செய்த எல்லா நல்ல அமல்களையும் நீ ஏற்றருள் புரிவாயாக. அதிலே உள்ள குறைகளை மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தொழுத தொழுகைகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் வைத்த நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்த ஜகாத் சதகாக்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எப்போதும் ஏழை எளியவர்கள் மீது கரிசனத்தோடு நாங்கள் நடப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. இல்லாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை தந்தல் புரிவாயாக. குமர காரியத்திற்கு, கல்விக்காக, இது போன்ற நல்ல செயல்களுக்காக நாங்களாக முன்வந்து உதவி செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, பெரியவர்களை மதிக்கின்ற மக்களாக எங்களை ஆக்கியருள் புரிவாயாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுடைய உயிரையும் விட மேலானதாக நாங்கள் நேசிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. சஹாபாக்களை நேசிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. சஹாபாக்களை மதிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இமாம்களை மதிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், என்னென்ன நல்ல காரியங்களை எல்லாம் நீ எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றாயோ அந்த அனைத்து நல்ல விஷயங்களையும் உனக்கே உனக்கென்று நாங்கள் இஹ்லாஸான முறையிலே செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களின் முகஸ்துதியை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த லைலத்துல் கத்ர் இரவின் பரக்கத்தின் பொருட்டால் எங்களுடைய மர்ஹூம்களுக்கு நீ கிருபை செய்வாயாக. அவர்களுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த நாளினுடைய பரக்கத்தின் பொருட்டால் அவர்களுக்கு நரக விடுதலையை நீ நசீபாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களில், எங்களுடைய உறவுகளில், எங்களுக்கு அறிமுகமானவர்களில், எங்களுடைய முஹல்லாக்களில் யாரெல்லாம் எங்களை விட்டு சென்று விட்டார்களோ அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்தல் புரிவாயாக. அவர்கள் செய்த எல்லா நல்ல அமல்களையும் ஏற்றல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களில் யாரெல்லாம் உயிரோடு இருக்கின்றார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு நீண்ட ஆயுளை நசீபாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய வேலைகளை அவர்களே செய்து கொள்கின்ற அளவிற்கு அவர்கள் உடல் ஆரோக்கியத்தை தந்தல் புரிவாயாக. மன தைரியத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு நாங்கள் மனம் நோகாமல் நாங்கள் உதவி செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவர்கள் தாயின் காலுக்கு கீழே சொர்க்கம் இருக்கிறது என்பதாக வாக்களித்திருக்கின்றார். ரஹ்மானே, யா அல்லாஹ், அதை நாங்கள் பெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. பெற்றோருடைய மனம் நோகாமல் நாங்கள் நடந்து கொள்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சிறுபிராயத்தில் எப்படி எங்களை வளர்த்து ஆளாக்கினார்களோ அதே போன்று அவர்களுக்கு நாங்கள் கண்ணியம் செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. அவர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், அதற்கு எங்களுடைய ரிஸ்கிலே நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களை யாரெல்லாம் வஃபாத்தாகி விட்டார்களோ யா அல்லாஹ் அவர்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த நாளினுடைய பரக்கத்தின் பொருட்டால் அவர்களுக்கு சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் தொழுத தொழுகைகளை, வைத்த நோன்புகளை, செய்த சதகா ஸகாத்துகளை எல்லாம் ஏற்றல் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் எங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ செய்த எல்லா நல்ல அமல்களையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்குரிய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அவர்கள் சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்தை மின்னல் வேகத்தில் கடப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்திற்கு சொந்தக்காரர்களாக அவர்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நபிமார்களோடு, நல்லவர்களோடு, சாலிஹீன்களோடு, சுஹதாக்களோடு அவர்கள் இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே நாங்களும் அவர்களை சொர்க்கத்தில் சந்திப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள் விட்டு சென்ற எல்லா நல்ல காரியங்களையும் நாங்கள் தொடர்ந்து செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு துஆ செய்கின்ற பிள்ளைகளாக எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்தை நாங்கள் கற்றுத் தருவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. நல்ல கல்வியை அவர்களுக்கு நாங்கள் தருவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. அதற்காக வேண்டி எங்களுடைய ரிஸ்குகளை நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு நேரான வழியை காட்டுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு முன்மாதிரி பெற்றோர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், சொல்லிலும் செயலிலும் அவர்கள் எங்களுடைய நல்ல காரியங்களை பின்பற்றி நடப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், அதற்காக வேண்டி எங்களுடைய சொல்லையும் செயலையும் சீரானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் எங்களை மதிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. அவர்களுக்கு தேவையான எல்லா வாழ்வாதாரங்களையும் செய்வதற்குண்டான ரிஸ்குகளை பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு சிறந்த நல்லொழுக்கத்தை நாங்கள் கற்றுத் தருவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், பெரியவர்களை மதிக்கின்ற மக்களாக எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கி வைப்பாயாக. ஆசிரியர்களை மதிக்கின்ற பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு யா அல்லாஹ் நீ நல்லொழுக்கத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு கற்பொழுக்கத்தை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், வீண் விளையாட்டுகளில் அவர்கள் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, ஹராமான பாதையிலே அவர்கள் செல்லாமல் இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய வெளியில் செல்கின்ற போதெல்லாம் விசேஷமான மலக்குகளின் மூலமாக அவர்களுக்கு போதுமான பாதுகாப்பினை வழங்கிடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் வீட்டில் உள்ள பெண்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மனைவி மக்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் ஈமான்தாரிகளாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இல்லங்களை யா அல்லாஹ் தொழும் இல்லங்களாக ஆக்கி அருள் புரிவாயாக.
நோன்பாளிகள் வந்து நோன்பு திறக்கின்ற இல்லமாக எங்களுடைய இல்லங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, நாங்கள் எங்களுடைய பாவத்தை நினைத்து வருந்தி இருக்கின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களை மன்னிக்காமல் விட்டு விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய மன்னிப்பு விசாலமானது ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை விட உன்னுடைய மன்னிப்பு விசாலமானது ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய தண்டனை கடுமையானது ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய தண்டனையை நாங்கள் பயப்படுகின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய நரகத்தை நாங்கள் பயப்படுகின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் உன்னுடைய சொர்க்கத்தை நாங்கள் ஆதரவு வைக்கின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் உன்னுடைய மகஃபிரத்தை பெற்ற நல்லடியார்களாக இந்த ரமலானுக்கு நாங்கள் விடை கொடுப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய ரஹ்மத்தை பெற்ற நல்லடியார்களாக யா அல்லாஹ் நாங்கள் இந்த ரமலானை விடை கொடுப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் இந்த கடைசி பத்து நாளினுடைய பரக்கத்தின் பொருட்டால் நரக விடுதலை எங்களுக்கு நசீபாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் குர்ஆனின்படி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. ஹதீஸின்படி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. ஹலால் ஹராமை பேணி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சுன்னத்தின்படி வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக, இயக்கங்கள் ரீதியாக பிரிந்து கிடக்கின்ற எங்களுடைய உள்ளங்களை நீங்கள் ஒன்று சேர்ப்பாயாக. இதயங்களால் எங்களை ஒன்று சேர்ப்பாயாக. யா அல்லாஹ் பலஸ்தீன் மக்களுக்கு யா அல்லாஹ் நீ போதுமான பாதுகாப்பை நீ வழங்கிடுவாயாக. அவர்களுக்கு இருப்பது போல் ஈமானுடைய உரத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. ஈமானுடைய உறுதியை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ் அப்பாவி குழந்தைகளை கொன்று கொன்று குவிக்கின்றார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ் அந்த கயவர்களை நீயே பாதுகாத்தல் புரிவாயாக. அந்த இஸ்லாமிய விரோதிகளை நீயே பார்த்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ் உன்னளவில் அவர்களுக்கு ஹிதாயத்தை நீ நாடி இருந்தால் அவர்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ஈவு இரக்கம் இல்லாமல் கொள்ளக்கூடிய அந்த பாவிகளை நீ பார்த்துக் கொள்வாயாக. யா அல்லாஹ் இல்லை என்றால் ஹிதாயத்தை நீ நாடவில்லை என்றால் ஆது தமூது கூட்டத்தை அழித்தது போல் அவர்களை அழித்தொழிப்பாயாக. யா அல்லாஹ் அவர்கள் அதை அழித்து ஒழிக்கின்ற அந்த சாட்சியத்தை யா அல்லாஹ் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாடமாக நீ அமைத்து தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ் பைத்துல் முகத்தஸிலை தொடக்கூடிய நசீபினை எங்களுக்கு வழங்கிடுவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய ஹயாத் இருக்கின்ற பொழுதே பைத்துல் முகத்தஸ் மீட்கப்பட்ட செய்தியை கேட்டு நாங்கள் மரணிப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் மக்காவில் தொழுவது போல் மதீனாவில் தொழுவது போல் பைத்துல் முகத்தஸிலும் தொழுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு ஹஜ்ஜை நசீபாக ஆக்கி வைப்பாயாக. உம்ராவை நசீபாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் நாங்களும் ஹஜ்ஜுக்காக வேண்டி ஏங்கிக் கொண்டிருக்கின்ற ரஹ்மானே. யா அல்லாஹ் எல்லோரையும் போல் செல்வந்தர்களை போல் நாங்களும் ஹஜ் செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. அதற்காக வேண்டி எங்களுடைய ரிஸ்கிலே நீ பரக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ் எல்லா ஏழைகளுக்கும் நாங்கள் அவர்களுடைய விஷயத்தை அறிந்து அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் திடீர் மரணத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. திடீர் ஆபத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. பலா முசீபத்துகளை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் பெயர் தெரியாத நோய்களை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் கொடூரமான மரணத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீபினை எங்களுக்கு வழங்கிடுவாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை தந்தல் புரிவாயாக. புறம் பேசாத நாவை தந்தல் புரிவாயாக. பொய் பேசாத நாவை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ் அடுத்தவர்களை பற்றி கோல் மூட்டாத நாவை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக.
யா அல்லாஹ், எங்களுடைய சொல்லையும் செயலையும் யா அல்லாஹ் நீ நேர்த்தி பண்ணி விடுவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, உன்னுடைய சொல்படி நாங்கள் கேட்டு நடப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் திருமணத்திற்கு தயாராக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தகுந்த ஜோடி ஜோடியை நீ அமைத்து தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு தகுந்த ஜோடியை நீ அமைத்து தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் திருமணத்தை முடித்து பேறுகாலத்திற்காக வேண்டி இயங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ யா அல்லாஹ் அவர்களுக்கு சுகப்பிரசவத்தை நசீபாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு அவருடைய தாயையும் சேயையும் நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டி உன்னிடத்திலே கையேந்தி இருக்கின்றார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நசீபாக ஆக்கி வைப்பாயாக. அவர்களுக்கு சாலிஹான குழந்தையை தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, ஏந்திய கரங்களை வெறுங்கையோடு திருப்பி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு நீரே தகுதி படைத்தவனாக இருக்கின்றாய் ரஹ்மானே. எங்களுடைய தேவைகளை உன்னிடம்தான் நாங்கள் கேட்டு பெற முடியும் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுடைய தேவைகளை புறந்தள்ளி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் வேறு யாரிடத்திலும் கையேந்தி கேட்க முடியாது ரஹ்மானே. பிறரிடத்தில் கையேந்தக்கூடிய அவல நிலையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நீயே எங்களுடைய தேவைகளை அறிந்தவனாக இருக்கின்றாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீயே ரஹீமாக இருக்கின்றாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீயே கஃபூராக இருக்கின்றாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீயே ராசிக்காக இருக்கின்றாய் ரஹ்மானே. நீயே எங்களுக்கு ரிஸ்கை தருவாயாக. நீயே எங்களுடைய தேவைகளை தருவாய், நிறைவேற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோய்களுக்கான ஷிஃபாவை நீயே தருவாயாக. யாரெல்லாம் எங்களிடத்திலே துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்தர புரிவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நோய் நீங்க வேண்டும் என்று ஷிஃபாவுக்காக வேண்டி துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களுக்கு ஷிஃபாவை நசீபாக ஆக்கி வைப்பாயாக. மருந்து மாத்திரை தொல்லைகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. மருத்துவமனை தொல்லைகளிலிருந்து பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கலிமா சொன்னவர்களாக இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் காலம் சென்றதற்கு பிறகு எங்களுக்காக துஆ செய்யக்கூடிய பிள்ளைகள் இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை பிறரிடம் கையேந்தாமல் நாங்கள் விட்டு செல்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ஹலாலான முறையிலே சம்பாதித்து ஹலாலிலேயே நாங்கள் செலவு செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, எந்த விதமான பலா முசீபத்துகளை விட்டும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாத்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய சதகாவின் மூலமாக பலா முசீபத்துகளை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய திக்ருகளின் மூலமாக பலா முசீபத்துகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், குர்ஆனிலே தேர்ச்சி பெற்ற மக்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், குர்ஆனோடு நெருக்கமான தொடர்புடைய மக்களாக எங்களை ஆக்கி புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாளுக்கென்று என்னென்ன ஹைரு பரக்கத்துகளை எல்லாம் நீ அறிவித்திருக்கின்றாயோ அந்த அனைத்து ஹைரு பரக்கத்துகளுக்கும் சொந்தக்காரனாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானை எங்களுக்கு கடைசி ரமலானாக ஆக்கி விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், இதே போன்ற பல ரமலான்களை சந்திக்கக்கூடிய நசீபினை எங்களுக்கு தந்தர புரிவாயாக. யா அல்லாஹ், இதே போன்ற பல ரமலான்களை சந்திக்கக்கூடிய நசீபினை எங்களுக்கு தந்தர புரிவாயாக. யா அல்லாஹ், ஒவ்வொரு வருட ரமலானிலும் யா அல்லாஹ் நாங்கள் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்த நசீபினை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த நாடில் கூட மகஃபிரத்தை பெறாவிட்டால் அவனை விட துர்பாக்கியவான் யாரும் இல்லை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை அந்த கூட்டத்தில் சேர்த்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய எங்களை சாலிஹீன்களுடைய கூட்டத்திலே சேர்ப்பாயாக.
யா அல்லாஹ், எங்களுடைய எங்களுடைய சுஹதாக்களுடைய கூட்டத்திலே சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், துர்பாக்கியமான்களுடைய கூட்டத்திலே எங்களை சேர் சேர்க்காமல் இருப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த துவாவை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. மீதம் இருக்கக்கூடிய நாளிலும் நாங்கள் நல்ல முறையிலே இபாதத் செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களை யா அல்லாஹ் நாங்கள் வீணடித்து விடாமல் இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ரமலானுடைய நாட்களுக்கு நாங்கள் உரிய கண்ணியத்தோடு நாங்கள் வழியனுப்புவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், பள்ளிவாசலுடைய மாண்புகளை நாங்கள் பேணி பாதுகாப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம்களுக்கு யா அல்லாஹ் எங்கெல்லாம் எதிராக சூழ்ச்சி செய்ய சூழ்ச்சி செய்யப்படுகின்றதோ அவர்களுடைய சூழ்ச்சிகளை முறியடித்து தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அரசியல் ரீதியாக எங்களை பலப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், குறிப்பாக வட மாநிலங்களிலே எங்கெல்லாம் பள்ளிவாசல்கள் இடிக்கப்படுகின்றதோ, அதற்காக வேண்டி சூழ்ச்சி செய்யப்படுகின்றதோ, அந்த அனைத்து சூழ்ச்சிகளையும் நீ முறியடித்து தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், வெப்பத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. வெயிலினுடைய உஷ்ணத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. அதன் மூலமாக ஏற்படுகின்ற நோய்களை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, வெப்பத்தை தணித்து உன்னுடைய ரஹமத்துடைய மழையை எங்களுக்கு இறக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், அதன் மூலமாக மக்களுக்கும் நோன்பாளிகளுக்கும் உள்ளம் குளிர்கின்ற அளவிற்கு யா அல்லாஹ் சீதோஷ்ண நிலையை நீ மாற்றி அமைப்பாயாக. யா அல்லாஹ், உன்னிடத்திலே எல்லா அதிகாரம் இருக்கின்றது ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ நினைத்தால் மழையை பொழிய வைக்க முடியும் ரஹ்மானே. யா அல்லாஹ், கோள்கள் அனைத்தும் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது ரஹ்மானே. இந்த உலகத்தினுடைய இயங்குக்கள் அனைத்தும் உன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு மழையை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மழையின் மூலமாக எங்களுக்கு இருக்கக்கூடிய யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளத்திலே நீ குளிரச் செய்வாயாக. யா அல்லாஹ், நோன்பாளிகளுடைய நாட்களில் யா அல்லாஹ் ரஹ்மானே அவர்களுடைய வெப்பத்தை நீ தணித்து தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, இந்த துஆவை எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால், நாதாக்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் பொருட்டால், பெண்களின் பொருட்டால், குழந்தைகளின் பொருட்டால் இந்த துஆவை நீ ஏற்று புரிவாயாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.